Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். யூரிக் அமிலம் பிரச்சனையை வேரோடு அழிக்க உதவக்கூடிய பழங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமது உடலில் யூரிக் அமிலம் உருவாவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் சிறுநீரகங்கள் வடிகட்டிரும். யூரிக் அமிலம் சாதாரண அளவில் இருக்கிறது நமது உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. பெண்களோட உடலை பொறுத்த வரைக்கும் யூரிக் அமிலத்தோட அளவு ஒன்று புள்ளி அஞ்சிலிருந்து ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ எம்ஜிடிஎல் இருக்கணும். அதிகப்படியான யூரிக் அமிலம் இருக்கிறது மூட்டுகள் மற்றும் கால் விரல்களில் வலியை ஏற்படுத்திடும். நம்மள பலரும் இன்னைக்கு யூரிக் அமிலம் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கோம். நமது உடல்ல பியூரின் அதிகரிப்பு காரணமாக இந்த பிரச்சனை ஏற்படுது. இது ஒருவருடைய உடல் ஆரோக்கியத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆயுர்வேதத்தை பொறுத்தவரையில அன்றாட உணவுல அதிகப்படியான பழங்களை சேர்த்து சாப்பிட்றது யூரிக் அமிலத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு உதவும். நமது உடல்ல பியூரின் அதிகரிக்கும் பொழுது யூரிக் அமிலம் இருக்குல்ல, அது உடைய ஆரம்பிக்கும். யூரிக் அமில பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன பழங்கள் சாப்பிட்றதன் மூலமா இந்த யூரிக் அமிலத்தை குறைக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலே போதும், டாக்டரை சந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படிங்கிற பழமொழியை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய மாலிக் அமிலம் இருக்குல்ல, இது யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்துது. அதனால தினமும் நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப உங்களது உடலில் இருக்கக்கூடிய யூரிக் அமிலம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பழங்கள் யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ட்ராபெரி பழங்களில் இருக்கக்கூடிய வீக்க எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, இது யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராபெரி பழங்களில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகளும் கூட யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அன்னாசி பழம். தினைக்கும் அன்னாசி பழத்தை சாப்பிட்றது யூரிக் அமிலத்தோட அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் அப்படின்னு டாக்டர் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. இது சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு கூட உதவுது. அதிக யூரிக் அமிலம் காரணமாக ஏற்படும்ல அந்த வலியை குறைக்கிறதுக்கும் அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவு விட்டமின் சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சு. ஆரஞ்சு பழங்கள்லையும் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்துது. உடல்ல இருக்கும்ல அந்த நச்சுக்களையும் அகற்றி சுத்தப்படுத்துது. ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்றது கால் வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்கும். சிறுநீரகங்களோட ஆரோக்கியம் மேம்படுத்தப்பட்டு நச்சுக்களை அகற்றும் செயல்திறன் அதிகரிக்கப்படுது. இதன் விளைவா யூரிக் அமிலமும் கட்டுப்பாட்டில் வைக்கப்படுது.
குறிப்பு: நமது உடல்ல யூரிக் அமிலம் அதிகமாகிறப்ப எலும்புகளில் கிறிஸ்டல் சேகரிக்கப்படுறதுக்கு வழிவகுத்துரும். கால் விரல்களில் வலி இருக்கிறதுனால நடக்கிறதுல ரொம்ப சிக்கலாக இருக்கும். நடக்கிறது மட்டும் இல்லாமல் காலை தரையில் வச்சாலே ஒரு கடுமையான வலியை நீங்கள் உணர முடியும். பல உணவுகள் நம்ம தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்க உணவுகள் அதிகப்படியான யூரிக் அமிலத்தை நமது உடம்புல உருவாக்கிரும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. சிவப்பு இறைச்சி, விலங்குகளோட சிறுநீரகம், ஒரு சில மீன் வகைகள், சிக்கன் இதெல்லாம் அதிகப்படியான யூரிக் அமிலம் இருக்கிறவங்க தொடவே கூடாது. இந்த வீடியோவில் யூரிக் அமிலம் பிரச்சனையை வேரோடு அழிக்கக்கூடிய பழங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த நான்கு பழங்களையும் கட்டாயம் வாங்கி சாப்பிட்டு யூரிக் அமில பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.